அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கோவைகளை வகுத்து எளிய வடிவில் சுருக்குக அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்க போகிறோம். இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து பெருக்கல் பார்த்தோம். அதே கோவைகளை வந்து வகுத்தலில் பார்க்க போகிறோம். எப்படி பார்க்கலாம் வாங்க. இப்போ சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, x divided by x plus 1 வகுத்தல் x square divided by x square minus 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாகவே நம்ம இந்த மாதிரி கோவைகளில் வகுத்தல் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டேர்மை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். X divided by x plus 1 அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இந்த வகுத்தலை வந்து நம்ம பெருக்கலாக மாற்றினா தான் நம்ம என்ன பண்ண முடியும், டேர்ம்ஸை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதை வந்து பெருக்கலாக மாற்றும் போது இந்த கீழே உள்ள டேர்ம் மேலேயும் மேலே உள்ள டேர்ம் கீழேயும் வந்துடும். இது எல்லாருக்கும் தெரியும். கோவைகளில் வகுக்கும்போது கீழே உள்ள பார்ட் மேலேயும் மேலே உள்ள பார்ட் கீழேயும் வந்துடும். அப்போ பகுதி மேலே போயிடும். எக்ஸ் ஸ்கொயர் இதுதான் பகுதி, இது தொகுதி. இப்போ பகுதி மேலே போயிடுது. X squared minus 1 divided by இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை அப்படியே கீழே எடுத்து எழுத வேண்டியதான். இதுதான் ஃபஸ்ட்டு கான்செப்ட். எந்த வகுத்தல்லையும் கோவைகளில் வந்து இந்த இடத்துல பெருக்கல் அப்படின்னு ஒன்று போட்டோம் அப்படின்னா ஏன்னா இது டைரெக்டாக இப்படி கோவைகளை என்ன பண்ண முடியாது, நம்மளால் வகுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், பெருக்கலை போட்டோம்னா கீழே உள்ள பகுதி வந்து மேலேயும் தொகுதி வந்து கீழேயும் வந்துடும். இதான் வந்து இதுக்கு கான்செப்ட்டு. இப்போ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். X divided by x plus 1 அப்படின்னு எடுத்து எழுதிக்க வேண்டியதான். ஏன்னா இது சிங்கிள் சிங்கிள் டேர்ம் தான் இருக்குது. இன்ட்டு இது பார்த்தீங்கன்னா இது நம்ம மாத்திர மெத்தடில் இருக்குது. என்னதுன்னா a square minus b square அந்த ஃபார்முலாவில் இருக்குது. இப்போ வந்து இதை எப்படி எழுதலாம், a plus b a minus b அந்த ஃபார்மேட்டில் எழுதலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுக்கு மேலே ஸ்கொயர் போட்டால் எந்த ஒரு மாறுதலும் அடைய போகிறதில்ல. ஒன்று ஸ்கொயர்னாலும் ஒன்று தான். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், சம்முக்கு வேணுங்கிறதுக்காக நான் 1 ஸ்கொயர்னு போட்டுக்கிறேன், டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை விரிவாக்கம் பண்ணி எழுத போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை அப்படியே எழுதிக்கிட்டேன். X divided by x plus 1 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இன்ட்டு இது எப்படி எழுதலாம், இதில் ஏ அப்படிங்கிறது எக்ஸுன்னும் இந்த இடத்துல இருக்க அந்த பி அப்படிங்கிறது 1ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ எப்படி எழுதலாம் அதை, x plus 1 x minus 1 அப்படின்னு எடுத்து எழுதலாம். டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர்ட் அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவு அடிக்கிற மெத்தடுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்குது, இதையும் இதையும் அடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. இதில் உள்ள இந்த ஸ்கொயர்டு, அதாவது எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு தானே அர்த்தம். அதனால் நான் இதில் இருக்கிற இந்த ஒரு எக்ஸை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற ஒரு எக்ஸை கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, மீதி இருக்க டேர்ம்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து எழுத வேண்டியதான். X minus 1 divided by இங்கே என்ன இருக்குது, மற்ற டேர்ம்லாம் அடிபட்டு போயிடுச்சு. இங்கே ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதான். இப்போ x minus 1 divided by x அப்படின்னு இருக்குது. இப்போ ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அது இருக்கான்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா option C x minus 1 divided by x அப்படின்னு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி வகுத்தாலே இப்படி தான் சிம்பிளிஃபை பண்ணணும்.